வணக்கம் வெல்கம் டு இல்லத்தரசி கோலம் வாங்க இன்னைக்கு ஒரு சிம்பிளான கோலம் பார்க்கலாங்க ரொம்ப ரொம்ப சிம்பிள் பார்க்குறக்கு அழக அம்சமாக இருக்குங்க உங்களுக்கு என்னோட இந்த இல்லத்தரசி கோலம் சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க அப்புறம் ஈசி கலர் கோலம் இல்லத்தரசி கோலம் சுவை சிக்ஸ் இந்த மூணு சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் என்னோடய ஈஸி கலர் கோலம் சேனலில் பார்த்திங்கன்னா ஈஸியான கலர் கோலங்கள் நிறையா இருக்குது என்னோடய சுவை சிக்ஸ் சேனலில் சமையல் வீடியோக்கள் நிறையா இருக்குது ஈஸியான டேஸ்டியான சமையல் வீடியோக்கள் இருக்குது பாருங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இது ஒரு சிம்பிள் கோலம் இந்த கோலத்தை டெய்லி கோலமாக போடலாம் வாசலை பார்க்குறதுக்கு அழகாக அம்சமாக இருக்கும் உங்களுக்கு என்னோட இந்த இல்லத்தரசி கோலம் ஈசி கலர் கோலம் சுவை சிக்ஸ் இந்த மூணு சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் தேங்க் யூ தேங்க் யூ ஃபார் வாட்சிங்